யாழ்ப்பாணம் சிறுப்பிட்டி மேற்கு நீர்வேலியை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா எட்கேவார் வதிவிடமாகவும் கொண்டிருந்த அன்னம்மா பாலச்சந்திரன் அவர்கள் பதினேழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான இளைய தம்பி சின்னத்தங்கம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான ராசையா துரையம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பாலச்சந்திரன் அவர்களின் அன்பு மனைவியும், தீபன் தீபா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற தனபாக்கியம் பொன்னம்பலம், காலம் சென்ற தனலட்சுமி பாலசிங்கம், காலம் சென்ற சுப்பிரமணியம் பூமணி ராசமணி ஆகியோரது அன்பு சகோதரியும், சுயாதரன் லக்ஷனா ஆகியோரின் அன்பு மாமியாரும், லக்ஷன் நிரூக்ஷன் தீக்ஷிதா ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.